பட்டினத்தார் தேவாய நம.
ஓம் பட்டினத்தார் தேவாய நம.
ஓம் முருகா.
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 அருள்வாயாக.
அருள்வாயாக.
பட்டினத்தார் தேவாய நம.
ஓம் பட்டினத்தார் தேவாய நம.
ஓம் முருகா.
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 அருள்வாயாக.
அருள்வாயாக.
தம்பதியினர் இவர்களின் தங்கை மகளும் தெய்வத்திரு செல்வராஜ் அவர்களின் பேத்தியும் குமாரி ஸ்ரீனிகா இவர்களின் பத்தாவது பிறந்த நாளை முன்னிட்டு இன்றைய அன்னதான பங்களிப்பை செய்துள்ளார்கள். இவர்கள் குடும்பம் தழைத்தோங்கவும் ஆரோக்கியமான உடல்நிலை, வளமான வாழ்வு, நிறைவான செல்வம், தொடர்கின்ற செல்வம், தொடர்கின்ற தர்மம் இவைகள் அனைத்தும் இவர்கள் வாழ்வில் சிறந்து விளங்கிட ஓங்கார குடிலாசன், கலியுக வரதன், கல்கி அவதாரம், அலையோசை கண்ட மன்னன், ராஜரிஷி பிரம்ம ரிஷி, பசிப்பிணி மருத்துவர், தவத்திரு ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் திருவடிகள் பணிந்து அருள் பெருஞ்சோதி பாராயணம் செய்து இவர்களை வாழ்த்துவோம். அருள் பெருஞ்சோதி அருள் பெருஞ்சோதி தனி பெரும் கருணை அருள் பெருஞ்சோதி அருள் பெருஞ்சோதி அருள் பெருஞ்சோதி தனி பெரும் கருணை அருள் பெருஞ்சோதி அருள் பெருஞ்சோதி அருள் பெருஞ்சோதி தனி பெரும் கருணை அருள் பெருஞ்சோதி.